பனைமரத்தின் உறுப்புகள். பனைமரம் பனிரெண்டு உறுப்புகளை உடையது.
இந்த உறுப்புகள் அனைத்தும் பயன் தரக்கூடியன.
குருத்தோலை வேர்ப்பகுதி, சாரை ஓலை,
ஓலை பத்தை மட்டை, பனங்காய்
உச்சி பகுதி, பச்சை மட்டை தூர்பகுதி, நடுமரம் பாலை பிழி.
சில்லாட்டை,
பனைமரத்தின் பயன்கள்.
நுங்கு, பனங்கிழங்கு உணவாக பயன்படுகின்றன. பனை ஓலையால் கூடைகள் முடையலாம், கைவினைப் பொருட்கள் செய்யலாம், கூரை வேயலாம்.
பனஞ்சாறு பதநீராகவும் கற்கண்டுகளாகவும் கருப்பட்டியாகவும் பயன்படுகிறது.
பனைமரத்தின் வேர் நீரை உறிஞ்சி வைத்துக் கொள்ளும். இதனால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும்.
ஓலைச்சுவடி கிடைக்கிறது.
பனைமரம் வலுவான காற்றை தாங்கும்.
பனைமரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். பனை பனங்காய் வண்டி, பனை ஓலை விசிறி, பொம்மை செய்து மகிழலாம்.